இருபது நிமிட படகு பயணத்தின் முடிவில் இந்த அழகிய தீவு கடற்கரைக்கு செல்லலாம். கடல் அழகை ரசித்தபடி நீர் விளையாட்டுகளில் ஈடுபடும் பாண்டிச்சேரி Paradise beach பற்றிய முழு விவரங்களை இங்கு பார்க்கலாம். Paradise beach செல்வதற்கு Chunnambar படகு துறையில் இருந்து படகில் பயணிக்க வேண்டும். இந்த படகு துறை நகரில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நீங்கள் எளிதாக டாக்ஸி அல்லது ஆட்டோவில் செல்லலாம். படகில் செல்வதற்கு முன்னூற்று ஐம்பது பைசா கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. நீங்கள் பீச்சை சுற்றி பார்த்துவிட்டு, எந்த படகில் ஏறினாலும் படகு துறைக்கு வந்துவிடலாம். நீங்கள் பிரத்யேக படகு அனுபவத்தை பெற விரும்பினால் ஸ்பீடு படகு வசதியும் உள்ளது. தங்க நிற மணலில் நடந்தபடியே கடற்கரை அழகை கண்டு ரசிப்பது வெளிநாட்டில் இருப்பது போன்ற உணர்வை தரக்கூடும். அங்கு குழந்தைகளை குஷியாக்க குதிரை சவாரி, ஓட்டக சவாரி போன்ற விஷயங்களும் உள்ளன. இந்த தீவு கடற்கரை சாகச விரும்பிகளுக்கு ஏற்ற இடமாகும். ஜெட் ஸ்கீயிங், பாராசெய்லிங், பனானா படகு சவாரி போன்ற தண்ணீர் செயல்பாடுகளில் ஈடுபட செய்யலாம். இது தீவு கடற்கரையின் ஹைலைட் விஷயமாகும். ஏடிவி என்கிற குவாட் பைக்கில் கடற்கரையை ஜாலியாக வட்டமடிக்க செய்யலாம். இதற்கு முன்னூறு பைசா வசூலிக்கப்படுகிறது. கடற்கரையில் குளிர்பானங்கள், இளநீர் மற்றும் ஸ்நாக்ஸ் விற்பனை செய்யும் கடைகள் உள்ளன. அவற்றை சாப்பிட்டபடியே கடற்கரையில் என்ஜாய் செய்யலாம். இந்த தீவில் மாலை ஆறு மணிக்கு பிறகு யாருக்கும் அனுமதி கிடையாது. எனவே கடைசி படகு விவரத்தை விசாரித்து மறக்காமல் ஏறிவிடுங்கள். படகில் பயணித்தபடி சூரிய அஸ்தமனத்தின் சிறந்த காட்சியை கண்டு ரசிக்கலாம். பாண்டிச்சேரியில் மிகவும் சுத்தமான கடற்கரையில் இதுவும் ஒன்றாகும். நீங்கள் அடுத்த முறை பாண்டிச்சேரி சென்றால் இந்த தீவு கடற்கரையை மறக்காமல் சென்று பாருங்கள்.